அத்தா மலரு, டீ சாப்பிட்டியாத்தா?
ஐயா. இல்லைங்க ஐயா.
எடுத்துக்க வேண்டியதானத்தா?
எடுத்துக்கிறேங்க ஐயா.
சரி, வெற்றி டீ சாப்பிட்டானாத்தா?
தெரியலங்க ஐயா. ரூமை விட்டு வெளியே வந்து ரொம்ப நேரம் ஆகுது. சாப்பிட்டாரா இல்லையான்னு தெரியல.
இப்படி சொன்னா எப்படித்தா? இந்தா பிளாஸ்கில் டீ இருக்கு, எடுத்து கொண்டு போய் அவன்கிட்ட கொடு. வெளியில மாமரத்துக்கு அடியில தான் அவனும் இதே கணியும் பேசிக்கிருக்காங்க. அவனுக்கும் சேர்த்து எடுத்துட்டு போத்தா.
ம், சரிங்க ஐயா.
ஊத்தி கையோட எடுத்துட்டு போத்தா, நேரம் அது இல்லை.
ம்.
ஓ, டீயை கொண்டு போய் கொடுத்து வெற்றியை கரெக்ட் பண்ணலான்னு பாக்குறியா? உனக்கு அந்த கிழவன் தான் காதலிக்க ஐடியா கொடுக்கறானா? நீ எப்படி டீயை கொடுக்கறன்னு நானும் பாக்குறேன்.
ஏ வெற்றி, ஐயனார் பேக்கரி போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வருவோமா?
ம், போலாண்ணே, வாங்க.
ம், வா போலாம்.
அண்ணனும் அவரும் இங்கதான் இருக்கிறதா ஐயா சொன்னாரு. ஆனா காணுமே. ஒருவேளை பின்னாடி இருப்பாங்களோ?
என்னடி டீய கொண்டு வந்து குடுக்கற மாதிரி காலையிலேயே உன் பசப்பு வேலைய ஆரம்பிச்சிட்டியா?
டீயை குடுக்கற சாக்குல அப்படியே கண்ணுக்கு கண்ணா பாக்குறது, உதட்ட கடிக்கிறது, கவர்ச்சி காட்டுறதுன்னு அவனை மயக்கிடலான்னு பாக்குறியா?
இத்தனை நாளா சோத்த தின்னுமா நல்லா அடக்காக்குற கோழி மாதிரி ரூம்குள்ள அடைஞ்சு கடந்துமானு தானே இருந்த. திடீர்னு என்ன வெற்றி கிட்ட பேசுற, பழகுற, டீ எல்லாம் கொண்டு வந்து குடுக்கற, என்ன உங்களுக்குள்ள ஏதாவது சமாச்சாரம் ஆயிப்போச்சா?
புரியல? மெட்ராஸ்க்கு போன இடத்துல நீங்களே உங்க முதலிரவை நடத்திக்கிட்டீங்களான்னு கேட்டோம். உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ மாற்றம் தெரியுதே. கெமிஸ்ட்ரி கொஞ்சம் தூக்கலா இருக்கு. என்ன சங்கதி? என்ன லவ்ஸா?
அப்படி இப்படி நீ ஏதாவது தெரிஞ்சது சொங்க அறுத்துருவோம் பாத்துக்கோ. என் தம்பி பக்கத்துல நீ நெருங்கி போகவே கூடாது. அவன்கிட்ட பேசணும் பழகணும்னு நினைக்கவே கூடாது. அவன்கிட்ட எந்த உரிமையும் எடுத்துக்க கூடாது. நீ அவனை விட்டு 2 அடி தள்ளியே நிக்கணும் சொல்லிட்ட. உன்னோட மூச்சு காத்து கூட அவன் மேல படக்கூடாது. மீறி பட்டுச்சு
உன் மூச்சையே நிறுத்திடுவோம்.
ஏய், என்ன என் மகனை மயக்கி இந்த வீட்டுக்கே எஜமானி ஆயிடலான்னு பாக்குறியா? நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. இந்த மாதிரி டீ கொடுக்கறது, சாப்பாடு பரிமாறுறது, குளிக்க போறவங்கிட்ட துண்டையும் சோப்பையும் கொடுக்கறது, அவன் துணிமணியை துவைச்சு போடுறதுன்னு எந்த பணிவிடையும் நீ அவனுக்கு பண்ணவே கூடாது. இதெல்லாம் பண்ண அவனை கவனிச்சுக்க அவனை பெத்த தாய் நான் இருக்கேன். என்ன மீறி அவன்கிட்ட நெருங்கி பழகி அவனை என்கிட்ட இருந்து பிரிக்க நினைச்ச உனக்கு கடைசி எச்சரிக்கை இதுதான்.
ஜாக்கிரத.
வணக்கண்ணே.
வாயா வெற்றி.
சாரிண்ணே, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்லையா, அந்த வண்டியில டயர் மட்டும் மாத்தி விடியா.
ஆ சரிண்ணே.
நாம லேட்டா வந்தா மட்டும் அம்புட்டு பேச்சு பேசுவான், இவனுக்கு மட்டும் இம்புட்டு சலுகையா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
நாளை காலையில் 9 மணிலேருந்து அடுத்த 24 மணி நேரத்துக்கு நீ மலரை பற்றி நினைக்கவே கூடாது. அப்படி நீ நினைக்காம இருந்தா, உன் மனசில் மலரோட நினப்பு வராமல் இருந்தா உன் மனசில் மலர் இல்லைன்னு அர்த்தம். அப்படி நீ நினைக்கக்கூடாதுன்னு நினச்சும் உன் மனசில் மலரோட நினப்பு டிம்மிடுப்பு அடிச்சதுன்னு வையே, உன் மனசில் அந்த புள்ள ஒரு ஓரத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். சரியா?
மணி 9 ஆகுது. இப்போ இருந்து நாளைக்கு காலையில் 9 மணி வரைக்கும் நாம் அவங்கள பற்றி நினைக்கவே கூடாது. வெற்றி, கவலையே படாத. உனக்கு அவங்க நினப்பு வரவே வராதுடா. மலையாள பாட்டுலேயும் மலரா?
ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணே. வண்டி ரெடி ஆயிடுச்சுண்ணே, வந்து எடுத்துட்டு போலாம்ண்ணே.
சத்திய சோதனை.
வணக்கம்பா.
வணக்கண்ணே.
தம்பி.
அண்ணா,
மலர் இருக்கா?
என்னென்ன கேட்டீங்க?
பேப்பர் தம்பி, நான் தினமும் இங்க வந்தா பேப்பர் படிப்பேன். அதான் மலர் இருக்கான்னு கேட்டேன். மலர் மலர்.
அதுக்கு ஏன்யா இத்தனை தடவை அந்த பேரை சொல்ற?
வாத்தியார்ண்ணா, பேப்பர் அங்க இருக்கு, வழக்கம் போல படிங்க, நியூஸை கேட்போம்.
ஆ சரி சரி. ஊட்டியில் மலர் கண்காட்சி தொடக்கம்.
என்ன கண்காட்சினா சொன்னீங்க?
மலர்பா, மலர் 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 கண்காட்சிப்பா. இந்த கலர் கலரா அழகழகா மலரா இருக்குமே.
அட பாவிகளா, ஒரு தடவை கூட நினைக்கவே கூடாதுன்னு வந்தேன். ஆனா ஓயாம நினைக்க வச்சிட்டீங்களேடா. இப்ப வேற அவங்க ஸ்கிரீன்ல ஓடி வருவாங்களே.
என்னடா வீட்டுக்குள்ள ஆளை காணுமேன்னு பார்த்தா இங்க வந்து துணி துவைச்சுக்கிட்டு இருக்கியா? அன்னைக்கு பெருசுகிட்ட என்ன திட்டு வாங்க வச்சல.
ஏய் கூறுகட்ட சிறுகி, பாவம் அந்த புள்ள அப்போது இருந்து மாங்கு மாங்குன்னு தொடச்சிக்கே இருக்கு. நீங்க என்னமோ இந்த அழகி போட்டியில நடக்கிறவங்களாட்டம் இங்கிட்டு அங்கிட்டுமா நடந்துக்கு இருக்கீங்க. கூமுட்ட
இல்ல தாத்தா, அது வந்து
ஏறி மீச்சேன்னு வச்சுக்க.
இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஈசு,
என்ன
இங்க வாயேன்.
என்ன பவுனு?
அங்க பாத்தியா, அந்த மலரு துணியெல்லாம் துவைச்சுக்கிட்டு இருக்கா.
அதுக்கு என்ன பவுனு இப்ப?
என்ன ஈசி இப்படி கேக்குற? அவ எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதுல ஒரு குளறுபடி பண்ணாதானே அவ சீக்கிரம் அவ அப்பா வீட்டுக்கு போவா.
சரி, அதுக்கு இப்ப என்ன பண்ணணுங்கிற?
அன்னைக்கு திரும்ப திரும்ப தொடைக்க விட்ட மாதிரி இன்னைக்கு திரும்ப திரும்ப துவைக்க விடலாமா?
எப்படி பவுனு, சரியா வருமா?
அதெல்லாம் சூப்பரா வரும் ஈசு, நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கறேன்.
சரி, என்னமோ பண்ணு, நான் போறேன்.
நீ அலசி காய போடு மலரு. உன்னை திரும்ப திரும்ப துவைக்க வைக்கிறதுக்கு நான் போய் ஒரு ஐட்டத்தை ரெடி பண்ணிட்டு வரேன். இன்னைக்கு நான் பண்ண போற வேலையில நீ திரும்ப திரும்ப துவைச்சு குனிஞ்சு நிமிந்து அலசுறதுல உன் குறுக்கு இப்படி கூணு விழுந்த கிழவி மாதிரி ஆகல, என் பேரு பவுன் இல்ல.
என்ன?
இல்லத்த, புடவைய காய போடலான்னு வந்தேன். பரவாயில்ல அத்தை, நீங்க காய போடுங்க, நான் அப்புறமா காய போட்டுக்கிறேன்.
நான் கஷ்டப்பட்டு கயிறை கட்டி வச்சிருப்பேன், நீ நோகாம வந்து காய போடுவியா? அதெல்லாம் இங்க காய போடக்கூடாது, வேற எங்கேயாவது போய் காய போடு.
வேற எங்கத்த காய போடுறது?
மொட்டை மாடியில போடு, மாமரத்துல போடு, இல்லனா நடு ரோட்ல கூட போடு. ஆனா இங்க காய போடக்கூடாது, அவ்வளவுதான். கிளம்பு. வந்துட்டா மணி மணி நாட்டிக்கிட்டு.
ம்.
சிங்குச்சான் சிங்குச்சான் பச்சை கலரு சிங்குச்சான் மஞ்ச கலரு. இது என்ன கலருன்னே தெரியலையே. என்ன கலரா இருந்தா என்ன, ஏதோ ஒரு கலரு சிங்குச்சான். சிவப்பு கலரு சிங்குச்சான், மஞ்ச கலரு சிங்குச்சான், பச்சை கலரு சிங்குச்சான், ஊதா கலரு சிங்குச்சான், நீல கலரு சிங்குச்சான், சிங்குச்சான் சிங்குச்சான், சிவப்பு கலரு சிங்குச்சான், மஞ்ச.
ஏய் பவுனு, பவுனு நிறுத்தடி. என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
அந்த மலரு துணியெல்லாம் துவைச்சு காய போட்டிருக்கா, அதான் எல்லாத்தையும் சேராக்கிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் ஏய் நிறுத்து.
நீங்களும் எடுத்து பூசுங்க சித்தி.
ஏய் சொன்னா கேளுடி, வேணாண்டி.
அட சொல்றத கேளுங்க, விடுங்க சின்னம்மா. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். அவ சேலை என்ன பண்றேன்னு பாருங்க.
ஏய் ஏய் சொன்னா கேளுடி, கூமுட்ட.
நீங்க என்னதான் என்ன திட்டினாலும் நான் நிறுத்த மாட்டேன், பூசிக்கிட்டே தான் இருப்பேன்.
ஏய் சொன்னா கேளுங்கறல.
சிங்குச்சான் சிங்குச்சான் சிங்குச்சான்.
ஏய் சொல்லிக்கிட்டே இருக்க. ஏண்டி நானும் அப்பத்துல இருந்து நிறுத்து நிறுத்துன்னு காட்டு கத்து கத்திட்டு இருக்கேன், நீ காதுலயே வாங்காம சேரள்ளி பூசிட்டு இருக்க.
என்ன சித்தி திடீர்னு மருமக மேல பாசம் அதிகமாயிடுச்சா? அவ சேலைய சேராக்குனா சந்தோஷப்படாம திட்டுறீங்க.
ஏதாவது சொல்லிட போறேன்டி. நல்லா பாரு, இது யார் சேலைன்னு.
சித்தி இது
என்னம்மா ஞாபகம் வந்துடுச்சா?
வந்துருச்சு சித்தி.
நீயே எத்தனை தடவை இந்த சேலையில நான் அழகா இருக்கேன்னு சொல்லிருப்ப.
ஆமா,
அத பார்த்து கூடவா இது ஏன் சேலைன்னு உனக்கு ஞாபகம் வரல?
அவ மேல இருந்த வெறியில கொஞ்சம் கூட யோசிக்காம எடுத்து பூசிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க சித்தி.
மன்னிக்கிறதா? ஒழுங்கு மரியாதையா இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் எந்த வெறியோட சேரள்ளி பூசணியோ அதே வெறியோட தவச்சி திரும்ப கொண்டு வந்து காய போடல, உன்னை கொன்னே போட்டுருவேன். எடிடி போ, போய் துவ, ஒரு அழுக்கு இருக்க கூடாது. நானே குறுக்கு நோக துவச்சு கொண்டு வந்து போட்டா கூறு கெட்ட கழுத சேரள்ளி பூசை இருக்கு. இதுல என்ன வேற பூச சொல்ற? போ.
உணர்ச்சி வசப்பட்டு இப்படி தேவையில்லாம நமக்கு நாமே ஆப்பு வச்சுக்கிட்டோமே. ஏ மலரு, இதுக்கும் சேர்த்து உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்டி.
தம்பி
யாரது? சொல்லுங்கம்மா.
மலர் வாங்கிக்கிறீங்களா தம்பி?
என்னம்மா சொன்னீங்க?
மலர் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டேன்.